ரூபாய் எண்ணூற்று எண்பத்தெட்டு கோடி மோசடி, அமலாக்கத்துறையிடம் வசமாக சிக்கிய திமுக. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை ரூபாய் எண்ணூற்று எண்பத்தெட்டு கோடி மோசடியில் மத்திய அமலாக்க இயக்குநரகத்தின் பிடியில் வசமாக சிக்கியுள்ளது. அமலாக்க இயக்குநரகம் தெரிவித்த தகவல்படி இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அரசு வேலைகள் அதிக பணம் கொடுத்தவர்களுக்கு விற்கப்பட்டதாகவும் ஒவ்வொரு பதவிக்கும் விண்ணப்பதாரர்கள் சுமார் ரூபாய் முப்பத்தைந்து லட்சம் வரை லஞ்சம் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முற்பகுதியில் விண்ணப்பித்த சுமார் ஒன்று புள்ளி ஒன்று இரண்டு லட்சம் விண்ணப்பதாரர்களில் பல ஆயிரக்கணக்கான தகுதியான இளைஞர்கள், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார பின்னணியில் இருந்து வந்தவர்கள் லஞ்சம் கொடுக்க முடியாததால் அநியாயமாக வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுள்ளனர். இது ஒரு வழக்கமான மோசடியை விட மிகவும் அதிகமாகும். இது இளைஞர்களின் கனவுகளை வர்த்தகமயமாக்கும் ஒரு மோசடியாகும். இது தமிழகத்தின் அரசு பணிகள் குறித்த மதிப்பை வெகுவாக குறைக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்ற ஆகஸ்ட் ஆறாம் தேதி அன்று வேலைவாய்ப்பு உருவாக்கத்தில் ஒரு பெரிய சாதனையாக இந்த ஆள் சேர்ப்பு நடவடிக்கையை கொண்டாடி பேசினார். தனிப்பட்ட முறையில் இவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இது மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பின்னணியில் ரகசிய ஹவாலா பரிவர்த்தனைகள், செல்வாக்குமிக்க தரகர்கள் மற்றும் அதிகாரிகள், இடைத்தரகர்கள், அரசியல் ரீதியாக தொடர்பு கொண்ட நபர்கள் என ஒரு மிகப்பெரிய நிழலுலக ஊழல் மாஃபியா இருப்பதாக கூறப்படுகிறது. அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் என் ரவிச்சந்திரன் மற்றும் அவரது ரியல் எஸ்டேட் நிறுவனமான ட்ரூ வேல்யூ ஹோம் சம்பந்தப்பட்ட ஒரு வங்கிக் கடன் மோசடி வழக்கில் விசாரணை நடைபெற்றது. அப்போது அமலாக்க இயக்குநரகம் இந்த தொடர்புகளை கண்டுபிடித்தது. இந்த கிரிமினல் நெட்வொர்க் நிர்வாகத்தின் பல அடுக்குகளில் பரவியுள்ளது. இது அரசாங்க அமைப்புகளின் ஒருங்கிணைந்த சுரண்டலை காட்டுகிறது. இது தற்போதைய திமுக ஆட்சியின் கீழ் தொடர்ச்சியாக நடக்கும் நிகழ்வின் ஒரு பகுதி என்று விமர்சகர்கள் வாதிடுகின்றனர். சட்டவிரோத மணல் சுரங்கம் மற்றும் மதுபான கூட்டமைப்புகள் முதல் ஆள் சேர்ப்பு முறைகேடு வரை நிறுவனமயமாக்கப்பட்ட இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் பொதுமக்களின் நம்பிக்கையை தொடர்ந்து சிதைத்து வருகின்றன. நியாயம் மற்றும் வெளிப்படைத்தன்மை கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாகிவிட்டது என்று சாதாரண குடிமக்கள் அதிகளவில் உணர்கின்றனர். இந்த குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் தமிழக மக்கள் உடனடி திருத்த நடவடிக்கைகளை கோருகின்றனர். நீதிமன்றத்தின் மேற்பார்வையில் சிபிஐ விசாரணை வேண்டுமென்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் கே என் நேருவின் பொது பொறுப்புடைமை குறித்து விரிவான ஆய்வு முக்கிய சேர்க்கைகளில் அடங்கும். இந்த அரசின் மீதான அழுத்தம் அதிகரித்து வரும் நிலையில் இந்த ஊழல் வெளிப்படைத்தன்மை மற்றும் மாநில நிர்வாகத்தின் எதிர்கால நம்பகத்தன்மைக்கான ஒரு சோதனையாக மாறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.